Hi friends, welcome to Joshima Samayal. Krishna Jayanthi special butter murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வீட்டில் ரெடி பண்ண அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவோ இல்லை இடியாப்ப மாவோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக நைஸாக அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இதில் லைட்டாக குருணை ஏதாவது இருக்கும், ஃபுல்லாக அரைப்படாது. அதனால் கட்டாயம் ஜலிச்சுக்கோங்க. நான் அரிசி மாவு ஏற்கனவே ஜலிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதையும் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எந்த பலகாரம் செய்தாலும் கட்டாயம் எல்லா மாவுமே ஜலிச்சு செய்யுங்க. இப்போ ஜலிச்சாச்சு. இதை வந்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இதை கையை வச்சு நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளில வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. ஒரே தண்ணி சேர்க்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதை கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி லூஸாக போகணும். அப்போ தான் பிழிய வரும் நமக்கு. இதை வந்து நான் ஸ்டார் வச்சு தான் எடுத்திருக்கேன். உள்ளே வந்து சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி உள்ளே சேர்த்து நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. இதை மாதிரி பிழிஞ்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு பிழிய வருதான்னு. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து போட்டு டக்குன்னு மேலே இழிஞ்சிச்சுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இதை மாதிரி பட்டர் முறுக்குன்றதால மாதிரி குட்டி குட்டியாக தான் இருக்கும். இப்படி கையில் உடச்சி விட்டு இது பண்ணிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் எண்ணெய் முழுகிற அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது லைட்டாக பபுள்ஸ் அடங்குனதுக்கு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. போட்ட உடனே திருப்பி போட்டிங்கன்னா முறுக்கெல்லாம் உடஞ்சிரும். இப்போ லைட்டாக ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு ரெண்டு சைடுமே. எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிட்றேன். இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவுமே இதே மாதிரி பட்டர் முறுக்காக செய்து எடுத்து வச்சுக்கோங்க.
இதை வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு பிரசாதமாக செய்து படைக்கலாம். குழந்தைங்க வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செய்தாலும் இதை மாதிரி பல்காக செய்து டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்கும்போது எடுத்து கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதே அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Happy Krishna Jayanthi. Okay, bye. Thank you friends.